என்னதான் இந்தியா வெற்றி பெற்றிருந்தாலும் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை இந்தியா இப்படி விளையாண்டா ஜெயிக்க முடியாது அப்படின்ட்டு போட்டிக்கு பிறகு நம்ம ரோஹித் சர்மா பேசியிருக்காருங்க. இந்த தவறை இந்தியா தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தால் கண்டிப்பாக கோப்பையை வெல்ல முடியாது அப்படின்ட்டு கொஞ்சம் அதட்டியே பேசியிருக்காருங்க. நம்ம சேனலுக்கு ஹெச் புதுசாக சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணுறதுனா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஒரு நோட்டீஸ் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் லைக் பண்ணால் பார்த்துருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்தியாவோட முதல் டி டுவெண்ட்டி போட்டி அபார வெற்றின்னு சொல்ல முடியாது, இந்தியாவோட வெற்றி தான். ஏன்னா வந்து இந்த ஒரு போட்டியில் இந்தியா மிகப்பெரிய தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ட்டு ரோஹித் சர்மா ரொம்பவே கொந்தளிச்சிருக்காருங்க. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வென்ற கேப்டனுக்கு என்ன பண்ணணும், எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நல்லாவே தெரியும். அதை குறித்து இப்போ ரோஹித் சர்மா ஒரு சின்ன ஒரு ஆலோசனை கொடுத்துருக்காரு. இந்த ஒரு போட்டியை இந்தியா வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த தவறை பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்தியாவோட ஸோ நம்மளோட கேப்டனுக்கு கொஞ்சம் பேசியிருக்காருங்க. இந்தியா முதல்ல பேட் பண்ணாங்க, டாஸ் இந்தியா தோதாச்சு. முதல்ல இந்தியா பேட் பண்ணி ஒரு அபார நாக்கு அடிக்கிறாங்க. அது குறிப்பாக சொல்லப்போனால் அபிஷேக் சர்மா இருக்கா இல்லையா, செம்மையாக இன்றைக்கி பேட் பண்ணாருங்க. எண்பத்தி நாலு ரன் அடித்தார். ஹர்திக் பாண்டியா இருபத்தஞ்சு, சூரியகுமார் யாதவ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து லைட்டாக ஃபார்முக்கு வந்திருக்காரு. ஒரு தேர்ட்டி டூ ரன் அடிச்சாருங்க, முப்பத்தி ரெண்டு ரன் அடித்தார். கடைசியில் ரிங்கு சிங் அசால்ட்டாக முடிச்சு வச்சார். அதன் காரணமாக இந்தியா இருபது ஓவர் முடியல இரநூத்தி முப்பத்தி ஏழுங்கிற ஒரு மிகப்பெரிய இலக்கை செட் பண்ணாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு இலக்கை அடிக்கவே முடியாது, நம்ம தான் இந்தியா தான் வெற்றி அப்படிங்கிற மாதிரி இந்தியாவும் ஸோ ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கேற்ற மாதிரி தொடக்கத்திலே நியூசிலாந்து அணி மூணு விக்கெட் நடந்துச்சுங்க. மூணு விக்கெட் டக்கு டக்குன்னு போயிடுச்சு. Rachin Ravindra out, Devon Conway out, Robinson out. இப்படி இந்தியா டக்கு டக்குன்னு மூணு விக்கெட் எடுத்து இந்தியாவோட பவரை காமிச்சாங்க. அவ்வளோதான்ப்பா, இந்தியா அசால்ட்டாக வெற்றி பெற்றுடலாம், ஒரு நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது ரன்லேயே சுருட்டிடலாம் அப்படின்ட்டு வந்து இந்தியா யோசிச்சாங்க. ஆனால் அங்கே தான் ட்விஸ்ட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்மளோட பிலிப்ஸ் மற்றும் ஸ்டாப்மேன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு செம்மையான பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. ஃபீல்டிங்கில் தான் பிலிப்ஸு பறந்து பறந்து பிடிக்கிறான்னு பார்த்தா, ஆனால் இன்றைக்கி பேட்டிங்கில் பறந்து பறந்து அடிக்கிறாங்க. அடி போட்டு நிமித்தி விட்டார். செம்மையாக பேட்டிங் ப்ளே பண்ணாருங்க. எழுபத்தி எட்டு ரன் அடித்தாருங்க. கண்டிப்பாக நின்றுருந்தாருன்னா மேட்சை முடிச்சு கொடுத்துருப்பாரு. அக்ஷர் பட்டேல் விக்கெட் எடுத்தாருன்னு வைங்களேன். ஆனால் அந்த ஓவரில் கிளி கிளின்னு கிழிச்சாருன்னு வைங்களேன். கண்டிப்பாக பிலிப்ஸ் நின்றுருந்தாருன்னா அந்த மேட்சை அசால்ட்டாக முடிச்சு கொடுத்துருப்பாரு. ஒரு பக்கம் சாப்மன் செம்மையாக ப்ளே பண்ணியிருந்தார், அவரும் டீசெண்டாக விளையாண்டாருங்க. என்னதான் ரெண்டு பேரும் அடிச்சிருந்தாலும் கடைசியில் இந்தியா அபார வெற்றி இருந்தாலும், இந்த வெற்றி பட்டிருந்தாலும் கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ளே பண்ணால் இந்திய உலகக்கோப்பையை தொடக்கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சர்மா பேசியிருக்காருங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பிலிப்ஸோட கேட்சுங்க. கேட்ச் ஒன்று, நிறைய மிஸ்ஃபீல்டிங்கு, பவுலிங் சேஞ்சு அப்படின்னு நிறையா இன்றைக்கி வந்து மிஸ்டேக் பண்ணார் நம்மளோட கேப்டன் சூரியகுமார் யாதவ். என்ன பண்ணார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பவுலிங் வந்து சுத்தம் சிவம் துபே கொடுத்துட்ருக்காருங்க. ஏன்னா அப்போ தான் பிலிப்ஸு செம்மையாக பேட்டிங் ப்ளே பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு அவருக்கு ஏற்ற மாதிரியே ஒரு எக்ஸ்பீரியன்ஸான இல்லாத பவுலரை பார்ட் டைம் பவுலரை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காரு நம்மளோட சிவம் துபேவை. போடுறா அப்படிங்கிறோன்னே அந்த ஓவரில் கிளி கிளி கிழிச்சிட்டாருன்னு வைங்களேன். ஆனால் பவுலிங் சேஞ்சில் நிறையா மிஸ்டேக் பண்ணிகிட்ருக்காரு. அடுத்து இந்தியாவோட ஃபீல்டிங் சரியில்லைங்க, நிறையா கேட்சை மிஸ் பண்ணாங்க.
ரன் அவுட்டையும் மிஸ் பண்ணாங்க. பிலிப்ஸ் முன்னாடி அவுட் ஆகிருக்க வேண்டியது, முப்பது ரன்னில் அவுட் ஆகிருக்க வேண்டியது. கண்டிப்பாக அந்த ஒரு கேட்சை பிடிச்சிருந்தா மேட்சே முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அந்த ரன் அவுட்டும் பிடிச்சிருந்தா மேட்ச் இன்னும் எப்பயே முடிஞ்சிருக்கும். இப்படி இந்தியா இந்த மாதிரி தவறு சின்ன சின்ன தவறு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலில் உலகக்கோப்பைக்கு அடி வாங்கும் அப்படின்னு மாதிரி ரோஹித் சர்மா பேசியிருக்காருங்க. சார் நீங்கள் சொல்லுங்கள், இந்தியா என்ன தவறு பண்ணாங்க, அந்த தவறை என்ன எப்படி திருத்திக்க முடியும்? குறிப்பாக சொல்லப்போனால் இந்தியா வெற்றி பெற்றாச்சு, இதில் என்ன தவறு பண்ணாங்க அப்படிங்கிறத கருத்துக்களாக போட்டுவிடுங்க.